கலிங்கத்துப் பரணி. ஆயிரக்கணக்கான யானைகளைப் போரில் கொன்ற வீரனைப் புகழ்ந்து பாடும் இலக்கியத்திற்குப் பரணி என்பது பெயர். தொண்ணூற்று ஆறு சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. பரணி இலக்கியங்களுள் தமிழில் தோன்றிய முதல் நூல் கலிங்கத்துப் பரணி. கலிங்கத்து மன்னன் அனந்தவர்மன் வர்சஸ் கேஎஸ்னா குலோத்துங்க சோழன், முதலாம் குலோத்துங்க சோழன் போர் தொடுத்து வெற்றி பெற்றான். அது உங்களுக்கு எளிமையாக நினைவில் வைத்துக்கொள்ள ஏ ஏன்னா அனந்தவர்மன் வர்சஸ் கேஎஸ். அதில் யார் வெற்றி பெறாங்கன்னா கேஎஸ். கேஎஸ்னா முதலாம் குலோத்துங்க சோழன். ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தாழ் இசைகள் உள்ளன. சயங்கொண்டாரின் சமகால புலவரான ஒட்டக்கூத்தர் இந்நூலை தென்தமிழ் தெய்வபரணி என புகழ்ந்துள்ளார். ஆசிரியர் குறிப்பு: கலிங்கத்துப் பரணியை இயற்றியவர் சயங்கொண்டார். இவர் திருவாரூர் மாவட்டம், ஊர் தீபங்குடி. முதலாம் குலோத்துங்க சோழயின் முதலாம் குலோத்துங்க சோழன் அரசவைப் புலவர். பரணிக்கோர் சயங்கொண்டார் என பலபட்டடைச் சொக்கநாதர் புலவர் பாராட்டியுள்ளார். காலம் பன்னிரண்டாம் நூற்றாண்டு. நூற்கள்: இசையாயிரம், உலாமடல், கலிங்கத்துப் பரணி. சொற்பொருள்: தீயின்வாய் நெருப்பில். சிந்தை எண்ணம். கூர மிக. நவ்வி மான். முகில் மேகம். மதி நிலவு. உகு சொரிந்த. இலக்கணக் குறிப்பு: வெந்து உலர்ந்து என எனா கூற ஈக்குவல் டு வினையெச்சம். செந்நாய் பண்புத்தொகை. கருமுகிலும் வெண்மதியும் என்னும்மை. கருமுகில் வெண்மதி பண்புத்தொகை. கருமுகில் வெண்மதி பண்புத்தொகை. கடக்க ஓடி இழைந்து வினையெச்சம். பிரித்தறிதல்: வாயினீர் வாயின் கூட்டல் நீர். வெந்துலர்ந்து வெந்து கூட்டல் உலர்ந்து. காடிதனை காடு கூட்டல் இதனை. கருமுகில் கருமை கூட்டில் கருமை கூட்டல் முகில். வெண்மதி வெண்மை கூட்டல் மதி.